வெற்றி சங்கை மட்டுமே முழங்கக்கூடிய நிறுவனம் my V three ads என்பதற்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பிள்ளையார் சுழி, ரைட் தானே? இனிமேல் யாராவது உங்களை கேட்டு உங்க கம்பெனி இருக்குமா போயிருமான்னு எவனாச்சும் கேட்டான்னு வச்சுக்கோமே, உங்க பதில் எப்படி இருக்கும்? ஒன்னும் சொல்ல வேண்டாம், போ போ, உனக்கு நேரம் இல்லை போ, வேற ஒன்னும் சொல்லாதீங்க. தம்பி உனக்கு கட்டம் சரியில்லை, எனக்கு நேரம் இல்லை, உனக்கு ஜோசியம் சொல்றதுக்கு, உன் கர்மா வழி விட்டா கான்செப்டுக்குள்ள வா, அது வரைக்கும் கம்முன்னு வேற வேலையை பாருன்னு சொல்லுங்க. ஓகேவா? சொல்லாமா? சொல்லாமா? அதாவது இங்க நம்ம புள்ளி வச்சுக்கிறோம். அடுத்து எங்கெல்லாம் கோலம் போட போறோம்னா, எங்கெல்லாம் நம்ம ஸ்டோர் வருதோ அங்கெல்லாம் நம்ம லோகோவோட போர்டு இருக்கும்போது அங்கிங்கனாதபடி எங்கும் my V three ads. இது வருமா வந்துருமா? வரப்போகுதா? ரெடி ஆயிடுச்சா? சோ அப்படி ஒரு சரித்திர சாதனையை நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போறோம். ரொம்ப நாளா சொல்லிட்டே இருப்பேன், ஸ்டோர் வருது ஸ்டோர் வருதுன்னு. நம்ம ஆளு கேட்பாங்க, என்னையா புலி வருது புலி வருது, பூனைக்குட்டி கூட காணமே அப்படி யாராவது உங்களை கேட்டிருப்பாங்க, அல்லது உங்களுக்கே கூட தோணி இருக்கலாம். ஆனா அதெல்லாம் தேவையில்லாத கற்பனை. இனி பிசினஸ் ஸ்டார்ட் ஆகி விற்பனை இப்பவே ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு டிக்கெட் வாங்கிட்டு நீங்க அங்க வர்றீங்க இல்லையா? அங்க வர்றவங்க யாரெல்லாம் இங்க வந்து கை தூக்குங்க. அங்க வர்றவங்க பாரா. ஓகே ஓகே ஓகே, உங்களுக்கான விற்பனைக்கான சரக்கு பூரா போட்டு வச்சுக்கலாம் பாத்தீங்களா? வெடி வெடி இதே எங்களுக்கு வேலை. அப்ப விற்பனை ஆரம்பிச்சாச்சா இல்லையா? அமோகமா ஆரம்பிச்சாச்சா? அப்போ ஒரு வைப்ரேஷன் பூராமே வரிசையா மூட்டை மூட்டையா கிடக்குது. இப்ப கொடுக்க மாட்டோம், அங்க வச்சு கொடுப்போம். அப்ப போகும்போதே கொடுத்துருவீங்களா? போகும்போது கொடுப்போம். எங்க அங்கிருந்து போகும்போது எதுக்கு தெரியுமா? ஏன் சிரமந்துட்டு சுத்துறீங்க அப்படின்னு தான். அது சிரமத்துட்டே சுத்தணுமா இல்லையா? அந்த சிரமத்தை உங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக சாயங்காலம் வரைக்கும் நாங்களே வச்சிருந்து போகும்போது கையில் கொடுக்குறோம். ஓகேவா நண்பர்களே? இன்னைக்கு வந்து உலகத்துல ஒரு நபர், அதாவது சிலர் இருக்கலாம் விதிவிலக்கு, விதிவிலக்குகள் உதாரணம் அல்ல, எக்ஸம்ஷன் ஆர் not examples, அதை விட்டுருவோம். எல்லாத்துக்கும் விதிவிலக்கு இருக்கும், ரைட்டா? இன்னைக்கு வந்து துணியே போடாம அம்மனா சுத்துற கட்சி ஆரம்பிச்சா கூட அதுக்கும் பத்தி வருவான், வருவான மாட்டானா? துணியே போடக்கூடாது, இதுதான் கட்சி கொள்கைன்னு சொல்லி கூப்பிட்டாலும் அதுக்கும் ஊருக்கு பத்து பேர் கிளம்பி வருவான். அதெல்லாம் விதிவிலக்கு, அதாவது கணக்கு பேச அவசியம் இல்லை. ஆனா உள்ளபடியே இன்னைக்கு யோசிச்சா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு இரண்டு விஷயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதுல மிக முக்கியமா ரெண்டு விஷயங்கள் தலையாய தேவை. ஒண்ணு பணம், அது எல்லாத்துக்கும் தேவை மேக்சிமம், அப்படிதானே? பிச்சைக்காரன் பிச்சை எடுக்க போறது கூட பணத்துக்காக தான், இல்லைன்னா வீட்டிலே படுத்துக்குவான்.
நான் சொல்ல உண்மையா பொய்யா? அதுல இருந்து நீ பிசினஸ் மேன், இன்னைக்கு அம்பானி அதானி ஓடுறாங்கன்னா அவங்களும் பணத்துக்காக தான். சோ யாரா இருந்தாலும் இன்னைக்கு பணம் என்பது பிரதானம். அது இல்லை என்றால் நம்ம சொல்லியிருக்காரு, பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, இந்த உலகமே இல்லையாமா. இல்லானை இல்லாலும் வேண்டாம், இதாவது பரவாயில்ல, பெற்ற தாயும் வேண்டால் சொன்னது நான் இல்ல, பட்டினத்தார் சொன்னாங்களா இல்லையா? அப்பவே அந்த பஞ்சாயத்து. இப்போ அன்னைக்கு செல்போன் பில் இல்ல, குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் இல்ல, காலேஜ் இல்ல, யூனிஃபார்ம் இல்ல, ஒரு ஓட்டர் ஹவுஸ் போது அது தைச்சு தைச்சு போட்டுக்கலாம். நம்மளால போட்டு சுத்தணுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு அப்படி போக முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஒரு காடா பண்ணின்னு போதும், இன்னைக்கு அப்படி எடுக்க முடியுமா? இப்ப இன்னைக்கு செலவுகள் எத்தனை இருக்கு? முதல்ல கறி எல்லாம் மூணு மாசத்துக்கு இருக்கா பெராச்சட்டியில செய்வாங்க. இன்னைக்கு வாரம் வாரம் கறி இல்லைன்னா வீட்டுல கேள்வி என்ன, சண்டே வந்து கறி வெட்டலையான்னு. சோ லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சா இல்லையா? இப்படி நம்முடைய அன்றாட தேவைகள் கமிட்மெண்ட்ஸ் கண்ணா பின்னான்னு ஏறிட்டு இருக்குது. ஆனா அந்த கமிட்மெண்ட்டுக்கு இணையா நம்முடைய பேமெண்ட் வளருதான்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியா மட்டும்தான் இருக்கு. உண்டா இல்லையா? இப்படிப்பட்ட சூழல்ல இந்த சமுதாயத்துக்கு பணம் என்கின்ற பிணியிலிருந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து அதுக்கு விடுதலை கொடுத்து ஒரு விஷயத்தை நடந்தது மைவித்தியாச்சுன்னா இதற்கு மக்களின் ஆதரவு கிடைக்குமா கிடைக்காதா சார்? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைச்சிருக்கு தானே. இந்த கூட்டத்துக்குள்ள ஒரு நாலு பேர் இல்ல ஒரு ஆறு பேர் எனக்கு நேரடியா சேர்ந்தவங்க. ஒன்னு என் பொண்டாட்டி, அவ விசிலடிக்க மாட்டா, தெரியாது. இன்னொன்னு என் புள்ள, அவ விசிலடிக்க மாட்டான். ஒருத்தன் என் தம்பி, அவன் அடிப்பான், இங்க அடிக்க மாட்டான், ரைட்டா? அப்புறம் என் தங்கச்சி, என் தங்கச்சி மாப்பிள்ளை, மொத்தமா வந்து ஒரு ஆறு ஆறு பேர் இன்க்ளூடிங் என் ஃபேமிலி. மத்த எல்லாருமே my business family. உண்டா இல்லையா சார்? உண்டா இல்லையா? இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? இந்த பந்தம் எங்கிருந்து உருவாச்சு? இந்த சொந்தம் எப்படி உருவாச்சு அப்படின்னா அதற்கு பின்னால் பண தேவை, ஒவ்வொருத்தருடைய தனி மனித தேவையை பூர்த்தி செய்யற ஒரு அமைப்பு இருக்குது, அங்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை செஞ்சோம்னா வாழ்க்கை பிரகாசமா இருக்குன்னு சொல்லி உங்கள் உள்ளுணர்வு சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நீங்க அடுத்த தடவை பிஎம் ஆனீங்க, அடுத்த தடவை சிஎம் ஆனீங்க. இன்னும் பல பேர் உங்க அப்ளைன் இன்னும் ஓஎம்மாவே இருக்காரு, நீங்க சிஎம் ஆனவங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறீங்களா இல்லையா? அப்படியே கை தூக்குங்க. எங்க அப்ளைன் இன்னும் பிஎம் தானுங்க, இருக்கீங்களா இல்லையா? அப்ப அவரும் அவங்க மோட்டிவேட் பண்ணிருப்பாரு. சோ சிஸ்டம் உங்களை மோட்டிவேட் பண்ணி இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, கம்பெனியுடைய உச்சகட்ட பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்குன்னா ஒரு தேவை இங்கு முழுமையாக பூர்த்தி ஆகுங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கை உங்களுக்கு வந்ததுனாலதான் இந்த இடத்துக்குள்ள நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. உண்டா இல்லையா சார்? அதான் உண்மை. இது என்னன்னா பணத்தை தாண்டி கூடவே இன்னொரு பிரச்சனை இருக்கு, ஆரோக்கியம். ஹெல்த் வெல்த் ரெண்டும் தானே வேணும். வெறும் பணத்தை வச்சு சுகர், நீங்க சுகர் வந்துருச்சு, இன்னைக்கு எல்லாம் வந்துச்சுன்னா வெறும் கஞ்சி பண்ணி குடிச்சிட்டு, அது உப்புலா கஞ்சி குடிச்சிட்டு காசு கரும எத்தனையும் தான் என்ன? நான் சொல்ல உண்மையா பொய்யா? அப்ப அதை அனுபவிக்கிறதுக்கு உடம்புல ஆரோக்கியம் வேணுமா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆரோக்கிய தேவையும் பூர்த்தி செய்யும் விதமாக நம்ம களத்தில் இறங்கி பல்வேறு விஷயங்கள் தரப்போவதற்கான முத்தாய்ப்பான முதல் நாள் இன்று. இது ரெண்டாவது விஷயம்.
ஆக மனிதனுடைய அடிப்படை தேவையான வெல்த்துக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம், சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க அவங்க லெவல்ல ஏர்ன் பண்றாங்க. நம்ம கம்பெனில அஞ்சு ரூபா வாங்குறதும் அவங்க கையில தான் இருக்கு, ஆயிரத்தி எட்நூறு ரூபா வாங்குறதும் அவங்க கையில தான் இருக்கு, அதுக்கு மேல வார வாரம் நெட்வொர்க் இன்கம் வாங்குறதும் அவங்க கையில தான் இருக்கு, எஸ்ஜி ப்ரொமோஷன் அச்சீவ் பண்ணி எல்லா இன்கம் வாங்குறதும் அவங்க கையில தான் இருக்கு. அதை தாண்டி ரீபர்ச்சேஸ்ல எவ்வளவு பெரிய டீம் இருக்குதோ அவ்வளவு இன்கம் வாங்குற வாய்ப்பும் உங்க கையில தான் இருக்குதுன்னா இப்ப முடிவெடுக்க வேண்டியது யார்? நீங்க தானே. சோ நீங்க வந்து அதை நீங்க மெதுவா இப்படி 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 நடந்தாலும் சரி, இல்ல ஓடினாலும் சரி, உட்கார்ந்து உட்கார்ந்து மெதுவா போனாலும் சரி, உங்களுக்கு எப்ப முடியுதோ அப்ப வந்து சேருங்க. வெற்றி உங்களுக்காக மாலையோட காத்துக்கிட்டு இருக்கு. சும்மா எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. எப்படி காத்துட்டு இருக்கு? வெற்றி மாலையோட காத்துக்கிட்டு இருக்கு. அங்க வர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. நாங்க தூக்கிட்டு போக மாட்டோம். தூக்கிட்டு போய் மாலை விட அது பேர் வேற, அப்படிதானே? வந்து வாங்கிட்டாதான் வெற்றி மாலை, அப்படிதானே? வெற்றி மாலை தான் உங்களுக்கு வேணும். நாங்க வச்சு ரெடியாகிறோம். நீங்க வர தயாரா இருக்கீங்களா? இது என்னன்னா, பல பேத்துக்கு வரும்போது ஒரு போட்டோ பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? அதுல கொஞ்சம் பேத்துக்கு அந்த போட்டோ யாரு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா பல பேத்துக்கு பல பேத்துக்கு இது யாரோ புதுசாக்குறாரு, இவர் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே அப்படி கூட நினைச்சிட்டு வந்திருப்பீங்க. ஆனா ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இன்னைக்கு உங்க முன்னால மைக்கை பிடிச்சி நான் பேசுறேன், அதை டெய்லி வந்து அன்பாகன்னு போட்டு கொல்றேன். இது எது கொல்றேனா? ஆமாங்க, யாராவது ஆமா அமுக்கா முட்டா அவங்கள போய் கேட்டு பாருங்க. எல்லாம் முடிஞ்சு கடைசியில பார்த்து முடித்து விட்டீர்களா அப்படிங்கும் போது அப்ப பார்த்து நம்ம கொட்டாய் விட்டு ஏமாந்து அமுக்கா முட்டானா திரும்ப அன்பாக ஆரம்பிக்கும். அவனை கொல்ற வேலை தானே. ஐயா உன்னால உண்மையா பொய்யா ஆரம்பிக்கிறது அன்பா இருந்ததுதான். அவர் கடுப்பா வர மாட்டாரா? எது வரைக்கும் எத்தனை டைம் விடுறாரோ அத்தனை டைம் அந்த அஞ்சு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அதே ரூல்ஸ் தான். அதான் கொடுமை. ஒரு சிஎம்க்கு அமுக்குனா கூட பரவாயில்ல, அவர் டெய்லி இத்தனை ரூபா வாங்குறாரு. நான் அஞ்சு ரூபாய்க்கு இத்தனை டைம் கேட்கறேன்னா அதெல்லாம் மேட்ரு. ஒரு முறை முழுசா கேட்கணும். கான்செப்டே அதுதான். சோ என்னன்னா, அந்த ஒரு விஷயத்தை டெய்லி வந்து உங்க கூட பேசி ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இப்படி பல்வேறு ஊர்கள்ல, பல்வேறு மாவட்டங்கள்ல, பல்வேறு மாநிலங்கள்ல நம்முடைய வெற்றி கொடி பறக்க விட்டு இன்னைக்கு படிப்படியா தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, ஆந்திரா, ஈவன் கர்நாடகா, இப்ப தெலுங்கானா தயாராயிட்டு இருக்கு. நாலு யூபியில போயாச்சு, லக்னோல. வெகு விரைவில் நம்ம ஹைதராபாத் ஆபீஸ் ஓப்பன் தயாராக தெலுங்கானால. அது இல்லாம டெல்லியும் பார்த்து வச்சுக்கிறோம். விரைவில் பேன் இந்தியா கூடிய முக்கியமான மெட்ரோ சிட்டி எல்லா பக்கமும் நம்ம ஆபீஸ் வரும் என்பதை இங்க சொல்லிக்கிறோம் கூட.
இப்படி ஒரு நிறுவனம் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி சொல்லி பெரியவங்க வாழ்த்துவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆலமரம் ஒரு வேர் இருக்கும், ஆனா மரம் பெருசா பெருசா என்ன ஆகும், தனக்கு ஒரு சப்போர்ட் வேணுங்கிறதுக்காகவும் தன்னோட எல்லைகள் விரிவாகும் போது ஒரு வேர் பத்தாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுனா பல வேர்களை அதை விழுதுகளா இறக்கி, அது வேறு தான். விழுதுங்கிறது கீழே முற்ற வரைக்கும் தான் விழுது, முட்டியாச்சுன்னா அதுவும் வேறாக மாறும் தானே. சோ அப்படி பல விழுதுகளை விட்டு வளரக்கூடிய தன்மைங்கிறனாலதான் வாழ்த்தும் போது ஆள் போல் தலைத்துங்கிறாங்க. அருகு போல் வேறுண்டினா அது சும்மா ஒரு விஷயம் ஏமாந்து ஒரு கீழே விழுந்துச்சுன்னா அடுத்து கீழே பூரா காடு பூரா அருகு முளைச்சிடும், உண்டா இல்லையா? அந்த அளவுக்கு அது வேகமா பூமிக்குள்ள ரூட் லெவலில் வேலை செய்யும். யாரை பத்தி எதிர்பார்க்காம கொஞ்சம் தண்ணி கிடைச்சா கூட நல்லா தளைஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அதனுடைய குரோத் லெவல் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வாழ்க்கையில வந்து ஜெயிக்கணும், பெருசா ஆகணும்னா ஆள் போல் தலைக்கணும், அருகு போல் வேரூன்றணும். இந்த வாழ்த்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ நம்முடைய மைவீத்திரிக்கு முழுசா பொருந்தும். பொருந்துமா இல்லையா? இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையா இல்ல சாதாரண வார்த்தையா? சாதாரண வார்த்தை. ஏன் நம்ம சொல்லிட்டு செய்யல, செஞ்சுட்டு கொஞ்சமா சொல்லியிருக்கோம். உண்மையா இல்லையா? அதாவது நேற்று முன்தினம் இரவு நம்முடைய ரிஜிஸ்ட்ரேஷன் லிஸ்ட் கிராஸ் பண்ணது இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்த கிராஸ் பண்ணிட்டோமே. எத்தனை பேர்த்த? இருபத்தி ரெண்டு லட்சம். நான் இன்னைக்கு வீடியோ சொன்னேன், பல கம்பெனி, நான் எந்த கம்பெனி குறைச்சி மதிப்பு இல்லை, குறை சொல்ல. ஆனா யதார்த்தம் என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு ஆயிரம் பேருக்கு ப்ரோக்ராம் நடத்தணும் அப்படின்னா ஒரு மாசம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி பெருசா ஃபீல்டு ஒர்க் பண்ணி அப்புறமும் லாஸ்ட்ல பத்து பேர் இருபது பேர் இல்லாம நடத்துவாங்க, உண்டா இல்லையா? ஆனா இங்க நாலு நாளைக்கு நான் சொல்றேன். எப்ப சொன்னேன்? ஜஸ்ட் ஃபோர் டேஸ்க்கு நான் சொல்றேன். என்ன சொல்றேன்? நம்ம ஓபன் பண்ற குடோனு, நம்ம ஸ்டாக் பாயிண்ட் ஓபன் ஆகுது, எல்லாரும் வாங்க, ஓகே. கூடவே என்னன்னா நம்ம ப்ராடக்ட் லான்ச்சிங் நடக்குது, நடக்க போறது அந்த பிஎஸ்டி ஹால்ல அதோட வீடியோ போட்டாச்சு. அதுக்கு வரணுமா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. வரணும்னு தேவை இருந்தா அங்க லோக்கல் இருக்கிற ஆபீஸையோ அத்தாரிட்டி மெம்பரையோ கான்டாக்ட் பண்ணுங்க சொல்லியாச்சு. அப்படிதானே? அவ்வளவுதானே? ஆனா ஆக்சுவலா உண்மை என்ன தெரியுமா? ஆயிரத்தி இரநூறு டிக்கெட் நான் சொன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாயா? ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ப்ராடக்ட் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கா? ஆமா. ஒருவேளை இதை மட்டும் நான் சேனல்ல சொல்லி, ஐயா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் டிக்கெட் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ப்ராடக்ட் என்ட்ரி ஃப்ரீ வாங்கன்னா அந்த பிஎஸ்சி மண்டபம் இல்ல, அவனாசோடு போற பத்தாது. உண்மையா பொய்யா? இது நடந்திருக்குமா இல்லையா? இப்படி சொல்லி இருந்தா நடந்திருக்குமா இல்லையா? அதை தாண்டி நேற்றுக்கு கேட் போட்டேன், இனிமேல் யாரும் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. ஏன்? ஆல்ரெடி ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. தேவையில்லாம யாரும் ரிஜிஸ்டர் பண்ண வரவே கூடாது, வந்தாலும் உள்ள விட மாட்டோம். இது எந்த கம்பெனியாவது சொல்ற தில் இருக்கா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணி மூணாவது நாளே கூப்பிட்டு ஐயா யாரும் வராத, இடமில்லை, சாரி மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த கம்பெனி தில்லு இருக்கு? My வீ த்ரீ மட்டும்தான் அந்த தில்லு திமிரு இருக்கு.
ஓகே, நம்ம இன்னைக்கு சாயந்தரம் நிறைய விஷயங்களை பேசுவோம். ஆனா என்ன அப்படின்னா கொஞ்சம் பேர் அங்க வரமாட்டேங்கிற சில விஷயங்களை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓவராலா இன்னைக்கு மார்க்கெட்ல பல கம்பெனிகள் பல காலர் சொன்ன வார்த்தை ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், இந்த மூணும் கிடைக்கும் சொன்னாங்க. ஹெல்த்தும் போச்சு, வெல்த்தும் போச்சு, ஹாப்பினஸும் போச்சு. அதுக்கு நம்பர் ஒன் உதாரணம் நான் தான். I am number one. இது நம்பர் ஒன்னா? எஸ், டுபாக்கூர்ல இல்ல. அப்ப நம்பர் ஒன்னு உடனே டுபாக்கூர் சேர்ந்து ஞாபகம் வரக்கூடாது உங்களுக்கு. நான் சொல்றது எல்லா கம்பெனி சொல்ற ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் மூணும் கிடைக்கும் எங்ககிட்ட வாங்கன்னு கூப்பிட்டு பல பேர் மைக்க பிடிச்சி பேசி அதை மனசார கைதட்டி பின்னால போன ஆட்கள் நானும் ஒருத்தன். ஆனா எனக்கு கிடைச்சது இந்த மூணுமே இல்லாம போனதுதான். ஹெல்த்தும் போச்சு, பல இடத்துல பஞ்சர், நட்டு போல்ட்டு லூஸ் ஆயிடுச்சு. அடுத்தது வெல்த் மொத்தமா போச்சு, ஹாப்பினஸ் அப்ப என்ன இருக்கும்? இருக்கும். நம்மளா சிரிக்க வேண்டியதா, இடுக்கன் வருங்கால் நகுக, வள்ளுவர் சொன்னா சிரிச்சு கொள்ள வேண்டியதான். இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்த ஒரு நபருக்கு சல்லி பைசா நஷ்டம் இல்லாம, எவ்வளவு சார், சல்லி பைசா நஷ்டம் இல்லாம, பெரிய உருட்டி புரட்டி பண்ற கஷ்டம் இல்லாம, இஷ்டப்பட்டு செஞ்சா என்ன தேவையோ அத்தனையும் சம்பாதிக்க முடிய ஒரு பிளான் கையில் இருக்குன்னா நம்மளோட அதிர்ஷ்டம் யாரா இருப்பாங்களா? யாரா இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? இதெல்லாம் என்னன்னா, இப்ப நான் கூட பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நானும் கடந்த காலங்களில் எனக்கு தெரிஞ்சு nineteen ninety six onwards I am net worker. L M W நான் வெளியில வரும்போது எனக்கு ஆம்வே தெரியும். நான் பண்ணல, பட் ஆம்வே தெரியும். மீட்டிங் போக சொன்னாங்க. அன்னைக்கு நான் ஆம்வே போல, பட் வேற ஒரு கம்பெனி போனேன். அங்கிருந்து நைன்டி சிக்ஸ் ஆன்வர்ட்ஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனா more than twenty five years இந்த இண்டஸ்ட்ரியில நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்ப எத்தனை தொலைச்சிருப்பேன்? இந்த லீடர் போய் கேட்டுவாங்க, எத்தனை வருஷம் நெட்வொர்க் லீடரு? நான் அஞ்சு வருஷம். அப்போ ஒரு அஞ்சு வருஷம் கடன் இருக்குமா? சரி, நீங்க எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். அப்போ உனக்கு முப்பது வருஷம் கடன் இருக்கும். எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதோ அத்தனை லட்சங்கள் கண்டிப்பா கடன் இருக்கு. லீடருக்கு தெரியும், புதுசா வந்தவங்களுக்கெல்லாம் தெரியாது. லீடரை மட்டும் கேட்டு பாருங்க, முதுகு சட்டை படி சொல்ல அத்தனை குத்து இருக்கும் முதுகுல. குத்துறதுக்கு இடமில்லாத குத்து வாங்க அளவுக்கு குத்து வாங்கி இருப்பாங்க. அந்த கும்பல்ல டாப்ல உள்ள ஒரு குரூப் இருப்பாங்களே, அதுல நானும் ஒருத்தன். அப்படி இருக்கும்போது ஒரு நபரை இரண்டாயிரத்தி பதினெட்டு இதே மார்ச் மாசம் மேபி இந்த அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ தான் நான் சந்திச்சேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அன்னைக்கு அவர் கரம் பிடித்து அவர் சொன்ன எதையுமே பெருசா யோசிக்காம முழுசா நம்பி செய்து கொண்டே வந்த விளைவு ஒரு லெவல்ல என்னுடைய வளர்ச்சியை பார்த்து, என்னுடைய செயல்திறனை பார்த்து ஒரு நிறுவனத்தையே உருவாக்கிய கைவிட சத்யானந்தன் இதை நடத்துங்கன்னு சொன்னார்.
ஒரு கம்பெனியை உருவாக்கி ஃபவுண்டேஷன், எஸ் இதான் சாஃப்ட்வேர் வச்சுக்க, இதான் சர்வர் வச்சுக்க, என்ன முடியுமோ பண்ணிக்க சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூலை ஒன்னு என் கையில் கொடுத்தார். இன்னைக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? எவ்வளவு நாளுங்க ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு மாசம் இருபது மாசம் ஆச்சு, அப்படிதானே? இன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் மெம்பர்ஸ் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த கான்செப்டுடைய எளிமையும் என்ன சொல்ல போனா ஒவ்வொருத்தரையும் கவர்ந்திருக்கக்கூடிய வலிமையும் இருந்தா மட்டும்தானே சாத்தியம், அப்படிதானே? இது வரைக்கும் நம்ம எல்லாம் கியூபை தள்ளணும், கியூப் தள்ளணும், நமக்கு தெம்பு இருந்தது தள்ளணும். எவ்வளவு தூரம் போகும் அது? எவ்வளவு தூரம் தள்ளுறோமோ அது வரைக்கும் போகும். நிறுத்திட்டா அதே பாலை தள்ளலாம், உருண்டை குளோப் உருண்டையை தள்ளலாம், கோலை தள்ளலாம். தள்ளுறதுக்கும் எளிமையா இருக்கும் கம்பேர்ட் டு கியூப். விட்டாலும் அது மெதுவாக மூவ் ஆயிட்டு இருக்கும், கொஞ்சம் கேப் எடுத்து கூட நம்ம தள்ள முடியும், உண்டே இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு பல பலன்னு மாற்று கருத்து சொல்ல முடியாத, மாசு மறுவு கண்டுபிடிக்க முடியாத ஒரு கான்செப்டுக்கு பிதாமகராய் இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும், அங்க போட்டோல பாத்தீங்களே, யதார்த்த குருஜி. அது என்ன யதார்த்த குருஜி? எல்லா குருஜியும் தாடி விட்டுட்டு கமண்டலம் வச்சுக்கிட்டு உத்தராட்ச கொடை பெருசா போட்டுக்கிட்டு வேற கெட்டப் இருப்பாங்க, அப்படிதானே? இவரை பார்த்தா யதார்த்த குருஜி மாதிரி அந்த போட்டோ மாதிரி தெரிஞ்சது. ரொம்ப பேர் பார்த்தாங்க சாமியார் வருவாரான்னு சொல்லிட்டு. முத முத சொல்லும் போது வந்தது பார்த்தா வயசு பையன் வந்துக்காரு, வயசு பையன் தான். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரமிப்பாவும் ஆச்சரியமா இருந்துச்சு, இவருதான் குருஜியான்னு சொல்லிட்டு. எது வரைக்கும்? அவருடைய வார்த்தைகளை கேட்கும் வரை. ஒன்ஸ் ஒன் ஹவர் அவருடைய செஷன் அட்டன் பண்ண ஒருத்தர், அதுக்கப்புறம் அவர் குருஜியா தவிர எதுவாரும் பார்க்க முடியாது அவங்களால. அதுக்கப்புறம் அவர் குருஜியா அப்படிங்கிற ஒரு பார்வையை தவிர எந்த ஒரு பார்வையும் அவர்களால் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்தை அவ்வளவு மெசேஜ், அவ்வளவு சாராம்சத்தை நமக்குள்ள கொண்டு சேர்த்துவார். அப்படி ஒரு நபர் தான் இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர். அவருடைய கரம் பற்றி கூட டிராவல் பண்ணி ஒரு லெவல்ல இந்த கோழி குஞ்சு எப்படி பார்த்துக்கோம், குஞ்சு எப்படி பார்த்துக்கோம், பொத்தி பொத்தி பார்த்துக்கோ, அப்படிதானே? பார்த்து தானே? எது வந்தாலும் பார்த்துக்கு தானே? எது வரைக்கும் அதுவா மேய்ஞ்சு புழு பூச்சியெல்லாம் புரி தேடி பரசிங்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொத்தி பிடிக்கிட்டு அப்படி தானே? ஏன் நீ போய் உன் வேலையை பாரு சொல்லிட்டு அது என்ன பண்ண ஒரு லெவல்ல கொத்தி முடிக்கட்டும். ஆனா இங்க கருவாக்கி உருவாக்கி வளர்த்து வளர்ந்ததுக்கு அப்புறமும் என்ன ஒரு தேவை என்றாலும் உறுதுணையாக நின்று ஆலோசனை தந்து எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்களின் ராஜகுரு குருஜி அவர்களை welcome என்ற welcome G.
Okay.